வணக்கம் நண்பர்களே. முழங்கால் வலி, இடுப்பு வலி, காலையில் எழுந்தா நடக்கவே முடியாத ஒரு நிலை, இதெல்லாம் இருக்கா? இப்போ 60 வயசுக்கு மேலே இருக்கிற 100ல் 90% பேருக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் இரவில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்து அதை உங்கள் வலி இருக்கிற இடங்கள்ல நீங்கள் தடவுனா அந்த வலி எல்லாமே ஒரே இரவுலேயே கரைந்து போக ஆரம்பிச்சிடும், மறைந்து போக ஆரம்பிச்சிடும், வலி நிற்க ஆரம்பிச்சிடும். நைட்டில் நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம். ஸோ இதுக்காக நீங்கள் மருந்து கடைக்கு போய் மருந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய 2 பொருளை வச்சு தான் இன்றைக்கி இந்த வைத்தியத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெமெடியை எப்படி தயாரித்து, எப்படி ரெடி பண்ணி, எப்படி வலி இருக்க இடங்கள்ல அப்ளை பண்ண போகிறோம், எத்தனை நாளைக்கு இது பண்ணால் முழுமையான அந்த ஒரு தீர்வு கிடைக்கும், அதாவது வேரிலிருந்து அதனுடைய வலிகளை அகற்றலாம் அப்படிங்கிற முழு விவரத்தையும் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். நீங்கள் யாராவது நினச்சி பார்த்துருக்கீங்களா? இப்பெல்லாம் 40 வயசை தொட்டுட்டாவே வலி, கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, எல்லா வலியுமே வந்துடுது. இது எதனால் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வயசு ஆக ஆக தான் முதல்லாம் வலிகள் வந்தது. அதாவது 60 வயதை எட்டும் பொழுது இந்த மாதிரி வலிகள் வந்தது. இப்போ 40 வயசுலேயே வந்தது. இதுக்கு காரணம் நம்மளுடைய தவறான உணவு பழக்கங்கள்னால தான். இதனால் மூட்டுகளில் அந்த லூப்ரிகேஷன்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். மூட்டுகளில் உள்ள அந்த சுண்ணாம்பு சத்து எல்லாமே குறையிறதுனால நம்மளுக்கு வந்து கால்சியம் குறைஞ்சு போய் இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய அந்த கார்டிலேஜ் பகுதி ரொம்ப மெலிஞ்சு போயிடும். ஸோ இதனால் உங்களுக்கு வலிகள் வந்து 40 வயசுலேயே வர ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லைங்க, கால்சியம் குறையிறதுனால மட்டும்தான் வலி ஏற்படுதுன்னு நினைக்காதீங்க. அங்கே ரத்த ஓட்டம் குறைஞ்சி இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வலி ஏற்படும். ஸோ இதனால் இன்ஃப்ளமேஷன் அதிகமாகும். ஸோ அங்கே ரத்த ஓட்டத்தையும் நம்ம அதிகப்படுத்தணும். அதனால தான் இரவில் வலி அதிகமாக இருக்குது. ஏன்னா பகல் நேரங்களில் நம்ம நடந்துட்டு இருப்போம். ஸோ அதனால் ரத்த ஓட்டம் கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். இரவு நேரங்களில் நம்ம படுத்திருக்கிறதுனால, தூங்குறதுனால நம்மளுக்கு ரத்த ஓட்டம் அவ்வளோ தூரத்துக்கு தலையிலேருந்து கால் பாதம் வரைக்கும் ரத்த ஓட்டத்துக்கு சீராக இயங்குறது இல்லை. ஸோ அதனால் இரவு நேரங்களில் அதிகமாக வலி நம்மளுக்கு ஏற்படுது. ஸோ இதனால் நம்மளுடைய தூக்கம் கெடுது. காலையில் நம்ம எந்திரிக்கும் போது ரொம்ப சோர்வாக எந்திரிக்கிறோம். அந்த நாளே ரொம்ப டல்லாக போக ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த ஒரு பிரச்சனைனால நம்ம அந்த நாள் முழுக்க நம்ம சோர்ந்தே போயிடும். நம்மளுடைய வாழ்க்கையே ரொம்ப சோர்வடைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு நம்ம ஒரு நல்ல தீர்வை தான் இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூண்டை தான் பயன்படுத்த போறீங்க. அடுத்து கோகனட் ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெயை பயன்படுத்த போறீங்க. இதை ரெண்டையுமே வச்சு நீங்கள் வீட்டிலே தயார் பண்ணக்கூடியது தான் இந்த ரெமெடி. இது வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு பாட்டி வைத்தியம் மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு பின்னாடி அறிவியல் பூர்வமான ஒரு ரெமெடியாகவும் இது இருக்கும்.
ஸோ இதில் என்ன அப்படி அறிவியல் பூர்வமான ரெமெடி ஏன் அப்படி சொல்கிறோம்னா, பூண்டு ஏன் ரொம்ப முக்கியம்? பூண்டில் வந்து அலிசிலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சக்தி வந்து இருக்குது. ஸோ அந்த சக்தி தான் உங்களுக்கு வலியை ஸ்டாப் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. அந்த பூண்டில் வந்து அலிசிலின் என்ன பண்ணுதுன்னா, ஜாயிண்டில் ஏற்படக்கூடிய அந்த இன்ஃப்ளமேஷன் எல்லாத்தையுமே சூப்பராக குறைக்கிறதுக்கும், Arthritis பெயினை, அந்த மூட்டு வலியில் இருக்கக்கூடிய அந்த பெயின் எல்லாத்தையுமே அடக்கி அந்த பெயினை வெளியே ஏற்றுறதுக்கு உதவி பண்ணுது. பிளட் சர்க்குலேஷனை அதிகரிக்கிறதுக்கு, ரத்த ஓட்டத்தை சீராக செயல்படுத்துறதுக்கு பூண்டில் உள்ள அந்த அலிசின் உதவி பண்ணுது. அதே மாதிரி நரம்புகளை வந்து அமைதிப்படுத்துறதுக்கும் உதவி பண்ணுது. ஸோ அடுத்து வந்து தேங்காய் எண்ணெய் தான் நம்ம பார்க்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் நம்ம எதுக்காக சேர்க்குறோம்னா, இது வந்து டிஷ்யூக்களுக்கு உள்ளே வந்து ஈஸியாக தேங்காய் எண்ணெய் போக ஆரம்பிக்கும். அதாவது செல்களுக்கு உள்ளே போக ஆரம்பிக்கும். உங்களுடைய ஜாயிண்ட் லூப்ரிகேஷனை ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு உதவி பண்ணும். உங்களுடைய ஜாயிண்ட்டுகளை ஏற்பட்ட அந்த உலர்ச்சி எல்லாத்தையுமே சரி பண்ணி அதை ஸ்மூத்தாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணும். இது ஹீட் இல்லாமலே நல்ல ஒரு வார்ம் எஃபெக்டை வந்து கொடுக்கறதுக்கு வந்து இந்த தேங்காய் எண்ணெய் உதவி பண்ணுது. ஸோ இதனால தான் இந்த ரெண்டையுமே நம்ம சேர்த்து நம்ம பயன்படுத்துகிறோம். இது ரெண்டும் சேரும்போது உங்களுக்கு அந்த வேரில் இருந்து உங்களுடைய வலியை நீக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. ஸோ இந்த ரெமெடியை ரெடி பண்ணுறதுக்கான பொருட்கள் என்ன, இது எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக நீங்கள் கவனமாக கவனிங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பூண்டு 5 பல்லை எடுத்துக்கிறங்க. தோலை நீக்கிட்டு 5 பல் பூண்டை வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேங்க. இதுக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் எவ்வளோன்னா 5லேருந்து 6 டீஸ்பூன் வந்து நீங்கள் எடுத்துக்கிறங்க. இதை நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ பார்த்துடலாம். பூண்டை தோலை நீக்கிட்டு நல்லா நச்சு வச்சுக்கிறோங்க. ஓகேங்களா? நல்லா நசுக்கி சப்பாத்தி கட்டையை வச்சு நச்சு கூட நல்லா வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு பாத்திரத்தை எடுத்து உங்கள் அடுப்பில் வச்சுக்கிறோங்க. அதில் தேங்காய் எண்ணெயை ஃபஸ்ட்டு ஊற்றிருங்க. நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அளவு 5லேருந்து 6 டீஸ்பூன், அந்த அளவை அப்படியே அந்த பாத்திரத்தில் ஊற்றி லைட்டாக அடுப்பை ஆன் பண்ணி சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம நசுக்கி வச்சுருக்கோம்ல அந்த பூண்டை அந்த எண்ணெயில் சேர்த்துருங்க. இதை சிம்மில் தான் வச்சுருக்கணும். இதை 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் நீங்கள் சூடு செய்யணும். இந்த பூண்டை நீங்கள் கருக விடக்கூடாது. இதை லைட்டாக 3 நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம் போதும். உங்களுக்கே தெரியும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் அப்படியே எண்ணெயில் அப்படியே வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்ணிருங்க, அடுப்பை அமர்த்திருங்க. அமர்த்திட்டு இதை அந்த ஹீட்டெல்லாம் குறைஞ்சி நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வடிகட்டி எண்ணெயை மட்டும் எடுத்துக்கிறங்க. பூண்டை விட்டுருங்க. ஏன்னா பூண்டில் உள்ள அதை சாறு இறங்கியிருக்கும். இப்போ என்ன பண்ணணும், இந்த எண்ணெயை எப்படி அப்ளை பண்ணுறது தான் இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து எப்படின்னா, தூங்க போகிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த எண்ணெயை அப்ளை பண்ணால் போதும். இதுக்கு நீங்கள் 1 டீஸ்பூன் எண்ணெயை எடுத்துக்கிறங்க. 1 டீஸ்பூன் எண்ணெயை எடுத்துட்டு முழங்காலில் வலி இருந்தால் முழங்காலில் போடுங்க, இடுப்பில் வலி இருந்தால் இடுப்பில் போடுங்க. எங்கே உங்களுக்கு வலி இருக்கோ, கையில் இருக்கா, மூட்டு வலியில் இருக்கா, முழங்காலில் இருக்கோ, எங்கே இருக்கோ அந்த வலி இருக்கிற இடத்துல நீங்கள் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை எடுத்துட்டு நல்லா அந்த இடத்துல தடவுங்க. தடவுங்க. மெதுவாக 5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் மசாஜ் கொடுத்துட்டே இருக்கணும். சும்மா எண்ணெயை ஊற்றுனா தடவுனா அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கு வலி வந்து போகாது. நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு அங்கே எண்ணெயை வந்து உங்கள் கால் மேலே தடவி உங்கள் காலுக்குள்ளே அந்த எண்ணெய் இறங்கணும். அந்த அளவுக்கு அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து உங்கள் காலுக்குள்ளே இறங்குற அளவுக்கு நீங்கள் நல்லா மசாஜ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நல்ல ஒரு அழுத்தம் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி 5 நிமிஷத்துக்கு மேலே கூட நீங்கள் கொடுக்கலாம். 5லேருந்து 6 நிமிஷம் கூட கொடுக்கலாம். நல்லா மசாஜ் கொடுங்க. நல்லா சுற்றியும் நல்லா அழுத்தி நல்லா கொடுத்துட்டே வரும்பொழுது உங்களுக்கு அந்த வலி வந்து டக்குன்னு குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ என்ன பண்ணுங்க, இதை போய் கழுவிடலாம் கூடாது. 5 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிருங்க. இதுக்கு மேலே ஒரு காட்டன் துணி எடுத்து போட்டுட்டு அந்த எங்கே எண்ணெய் தடவுனீங்களோ அந்த வலி இருக்க இடத்துலன்னு எண்ணெய் தடவிருப்பீங்க, அதுக்கு மேலே ஒரு காட்டன் துணியை போட்டு மூடி வச்சுட்டு தூங்கிருங்க. காலையில் எந்திரிக்கும் போது உங்களுக்கு நல்ல ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதை நீங்கள் கழுவ வேணாம், நைட்லாம் கழுவிடாதீங்க. நைட்டு ஃபுல்லாக அது உங்கள் உடல். ஸோ இந்த எண்ணெய் நைட்டு முழுக்க உங்கள் காலில் இருக்கிறதுனால என்ன மாதிரியான பலன்கள் காலில் உங்களுக்கு நிகழ ஆரம்பிக்கும்னா ரத்த ஓட்டம் அதிகரிச்சிருக்கும். ஏன்னா நைட்டு முழுக்க இருக்கிறதுனால உங்களுக்கு காலைல எந்திரிக்கும் போது அப்படி ஒரு எனர்ஜி, அதாவது ஒரு பெயின் இல்லாத ஒரு நிலை ஏற்படும். ஸோ முன்னாள் நாளுக்கும் அடுத்த நாளுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் அதிகரிச்சிருக்கும். உங்களுடைய வலிகள், அந்த இன்ஃப்ளமேஷன் எல்லாமே சரியாக இருக்கும். நரம்பு எல்லாமே சூப்பராக ரிலாக்ஸேஷன் ஆகிருக்கும். மார்னிங் எந்திரிக்கும் போது அந்த வலி வந்து குறைஞ்சிருக்கும். பலருக்கு அது சிலருக்கு ஒவ்வொருத்தவங்களுடைய உடலும் ஒவ்வொரு மாதிரி. பலருக்கு சில இது உடனே ஃபஸ்ட்டு டேயே உங்க நல்ல ரிசல்ட் தெரியும், சிலருக்கு வந்து தெரிய வாய்ப்பு இருக்காது. ஸோ அதனால் வந்து எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு உடனே எனக்கு வரல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய உடல்நிலையும் ஒவ்வொரு மாதிரி. நீங்கள் தொடர்ந்து 7 நாள் செய்யும், நீங்கள் தொடர்ந்து 7 நாட்கள் செஞ்சுட்டு வாங்க, சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சிலருக்கு வந்து நாள்பட்ட மூட்டு வலி, இதை இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா கொரோனிக் Arthritis அப்படின்னு சொல்லுவாங்க. அது இருந்துச்சுன்னா நீங்கள் 21 நாட்கள் நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சாதான் உங்களுக்கு வந்து அந்த பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா நாள்பட்டு ரொம்ப நாளாக இருக்குதுல்ல, ஸோ அப்போ ரொம்ப நாளாக இருக்கும் பொழுது அந்த வலி போகிறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கிறோம். ஸோ வந்து நீங்கள் 21 நாட்கள் வந்து நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. ஸோ இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வலி இருந்த இடத்துல இந்த எண்ணெயை தடவுங்கன்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் அந்த வலி இருக்கிற இடத்துல புண்ணு இன்னும் இருந்துச்சுன்னா அந்த புண்ணு மேலே தடவாதீங்க. அதாவது ஓப்பன் ஊண்டு இருந்துச்சுன்னா இந்த ஆயிலை அப்ளை பண்ணாதீங்க.
மற்ற இடத்துல நீங்கள் தடவிக்கிறலாம். ஸோ அதை மட்டும் செய்யாதீங்க. உங்களுக்கு வலி நிரந்தரமாக உங்களுக்கு போகணும்னா நீங்கள் சில பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிறணும். காலையில் எந்திரிச்சோன்னா 5 நிமிஷம் வந்து உங்களுடைய முட்டு காலுக்கு ஒரு ரொட்டேஷன் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ஆயில் மசாஜ் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிரந்தரமாகவே இந்த வலி வந்து முழுமையாக போக ஆரம்பிச்சிடும். அது கூட நடைப்பயிற்சி செய்யலாம். நடைப்பயிற்சி செய்ய முடியாதவங்க வீட்டிலே சேரில் உட்காந்து கால்களுக்கு செய்யக்கூடிய சில எளிமையான எக்ஸசைஸ் பண்ணலாம். அடுத்து உணவில் வந்து நீங்கள் சீனி, அதாவது சுகர் இருக்குல்ல, ஒயிட் சுகரை வந்து நீங்கள் தவிர்க்கணும். அதே மாதிரி ஃப்ரைடு ஐட்டம்ஸை வந்து கட் பண்ணணும். அதாவது எண்ணெயில் பொரிச்ச வறுத்த உணவுகளை தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்நாளில் நிரந்தரமாகவே இந்த மூட்டு வலி சரியாயிரும். ஸோ மருந்து மட்டும்தான் உங்களுக்கு தீர்வுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த மாதிரியான வீட்டு வைத்தியமும் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.